வணக்கம், என் பேர் முத்துவெங்கட்ராம். நான் கோயம்புத்தூர் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்க தலைவராக இருக்கிறேன். நான் நேற்றைய தினம் இசைஞானி சிம்பனி ஹீரோ, நமது அனைத்து இல்லங்களையும் இடம் கொண்டிருக்கும் இளையராஜா அவர்கள் கோவைக்கு விஜயம் செய்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் ரெசிடென்சி ஹோட்டல் வளாகத்திலே அவருடைய அறிமுக கூட்டம் நடைபெற்றது. அது மீட் அண்ட் கிரீட் என்ற ஒரு தலைப்பிலே கோவையிலே இருக்கக்கூடிய அனைத்து தொழில் அதிபர்களும் சங்கங்களின் சார்பிலே அவரிடம் ஆசி பெற்றோம். அந்த தருணத்திலே கோயம்புத்தூர் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் சார்பிலே அவர் சிம்பனி ஹீரோவாக வெற்றி சாதனை செய்ததற்கு ஒரு அடையாளமாக ஒரு வெள்ளி வாள், வீர வாள் அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பிலே அன்பளிப்பாக அளிக்கப்பட்டது, நினைவு சின்னமாக அளிக்கப்பட்டது. இளையராஜா அவர்கள் கோவைக்கு விஜயம் தந்ததே மக்களின் பேர் ஒரு பயனாக நாங்கள் கருதுகிறோம். அவருடைய காலடி இந்த கோவை மண்ணிலே பட்டாலே அனைவருக்கும் ஒரு புத்துயிர் பெறும். அவருடைய சங்கீதம் எப்பொழுதுமே அனைவரினுடைய செவியிலும் சரி உள்ளத்திலும் சரி ஒலித்து கொண்டே இருக்கும். அத்தகைய மிகப்பெரிய ஜாம்பவான் கோவைக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். கோவை மக்களின் சார்பாகவும் எங்கள் சங்க உறுப்பினர்களின் சார்பாகவும் அவர்களை இரு கரம் கூப்பி வருக வருக என வரவேற்கின்றோம். இன்று நடைபெறவுள்ள இசைஞானி இளையராஜா அவர்களின் கச்சேரி கோவை புதூரிலே ஜி ஸ்கொயர் அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்திலே நடைபெற இருக்கின்றது. அந்த இசை கச்சேரிக்கும் எங்களுடைய சங்க உறுப்பினர்கள் அனைவரும் திரளாக சென்று நாங்கள் அந்த இசையை ரசித்து மகிழ உள்ளோம் என்பதனை இந்த ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த மாபெரும் இசை நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மௌனராக முரளி மற்றும் அவர்களுடைய குழுவினர்களுக்கு கோவை மக்களின் சார்பிலும் எங்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.